Hi hello friends, welcome to T N Rusi Samayal. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா மட்டனில் ஒரு சூப்பரான சுக்கா தான் செய்ய போகிறோம். மட்டனை எப்பயும் போல் செய்யாமல் இந்த மாதிரி சுக்கா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அடிக்கடிக்க ட்ரை பண்ணியும் பார்ப்பீங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஆஃப் கேஜி மட்டன் எடுத்துக்கோங்க. இது வந்து போன்லெஸ் மட்டனாக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸாக இருந்தால் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸாக இருக்கிறனால அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆஃப் கேஜிக்கு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா சுக்காவோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா எல்லாமே வந்து மட்டனில் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்பயும் கூட நீங்கள் அந்த மசாலாவை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு காரம் கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் மூங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், அப்புறம் ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்கிற மாதிரி இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இளங்கறியாக இருந்தால் அஞ்சு விசில், அப்படி வேகலைன்னா இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் சேர்த்தியே விட்டுக்கோங்க. ப்ரெஷர் வந்து அதுவாகவே ரிலீஸ் ஆன அப்புறம் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே ஆட் பண்ணலாம். உங்ககிட்ட எது இருக்கோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு டூ செகண்ட் மட்டும் அப்படியே சேலோ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம நல்லா வேக வச்சுருந்தா மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி நல்லா வற்றி வரட்டும். நல்லா சுண்டு சுண்ட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லாவே வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டை உரித்து நல்லா நசுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. தொலியோடு உரிக்கக்கூடாது, நல்லா தொலியெல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நசுக்கி ஆட் பண்ணணும். இந்த மாதிரி கையெல்லாம் நிமிடிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியை ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். நப்பாக இருந்தால் கொஞ்சமாக நெய் விட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையை ஆட் பண்ணிக்கோங்க ஃபைனலாக. இப்போ நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி மட்டன் சுக்காவோட டேஸ்ட்டை நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடிக்கு செஞ்சு பார்க்குற அளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங் அண்ட் bye.